ஆம்நேயர்களே, ஒரு விசேட அறிக்கையிடலோடு உங்களை இணைத்துக் கொள்கிறேன். இந்த காணொலியை முழுமையாக பாருங்கள், அப்போது இதனுடைய ஆழமான தன்மை உங்களுக்கு புரியும். துருக்கியினுடைய ஜனாதிபதி ரஜப் தய்யிப் அர்துகான் நேட்டோ அமைப்பினுடைய மிக முக்கியமான ஒரு அங்கத்துவம் வகிக்கக்கூடிய ஒரு நாடு துருக்கி. அதனுடைய சமகால ஜனாதிபதி, உலகளாவிய முஸ்லிம்களை ஒன்று திரட்டும் பணியில் ஈடுபட்டிருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு தலைவர் ரஜப் தய்யிப் அர்துகான் பிரதிநிதித்துவப்படுத்தக்கூடிய நீதிக்கும் அபிவிருத்திக்குமான கட்சி, அதாவது AK, துருக்கியினுடைய பாராளுமன்றத்தின் அதாவது கிட்டத்தட்ட 600க்கும் மேற்பட்ட ஆசனங்களில் அறுதி பெரும்பான்மை அவர்களிடம் இருக்கிறது. கிட்டத்தட்ட 330க்கும் மேற்பட்ட ஆசனங்கள் அவர்களிடம் இருக்கின்றன கூட்டணி கட்சியோடு சேர்த்து. இந்த நிலையிலே கடந்த சில வருடங்களுக்கு முன்னர் இடம்பெற்ற ஜனாதிபதி தேர்தலின் பிறகு துருக்கியிலே ஜனாதிபதி ஆட்சி முறைமை, அதாவது இலங்கையிலே இருப்பது போல நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதி ஆட்சி முறைமைக்கு துருக்கி சென்றது. அதன் அடிப்படையில் பெரும்பாலான அதிகாரங்கள் ஜனாதிபதி வசம் இருக்கின்றன. இந்த நிலையிலே துருக்கி தற்போது கடந்த 22ஆம் தேதி ஒப்புதல் அளிக்கப்பட்டிருக்கிறது. துருக்கிக்குள் அதாவது போர் பிரகடனம் செய்தல் மற்றும் அணிதிரட்டுதல் ஆகியவற்றுக்கான அதிகாரம் இப்போது ஜனாதிபதி கைகளுக்கு வழங்கப்பட்டிருக்கிறது. அவர் ஒருதலை பட்சமாக தீர்மானம் மேற்கொள்வதற்கான அதிகாரம் இதன் ஊடாக அவருக்கு கிடைக்கப்பட்டிருக்கிறது. துருக்கி ஜனாதிபதி ரஜப் தய்யிப் அர்துகான் இந்த தீர்மானத்தை எப்போது வேண்டுமென்றாலும் எடுக்கலாம். அப்படி எடுக்கும் பட்சத்தில் அதே நாளில் பாராளுமன்றத்திலும் அனுமதி கிடைக்கப்பெற வேண்டும் என்பதும் அங்கு இருக்கிறது. ஒரே நாளில் இவை அனைத்தும் செய்து முடிக்கப்பட வேண்டும். அப்படிப்பட்ட ஒரு நிலையில் பாராளுமன்றத்தில் முழு வீச்சான அதிகாரம் அவருக்கு இருக்கிறது. இந்த விடயம் இப்போது ஏன் பேசு பொருளாக இருக்கிறது என்றால், இஸ்ரேலை தெளிவாக பயங்கரவாத தேசம் என்று வர்ணிக்கின்ற உலகின் ஒரே ஒரு தலைவர் துருக்கியினுடைய ஜனாதிபதி ரஜப் தய்யிப் அர்துகான் அவர்கள். பல்வேறு சந்தர்ப்பங்களில் அவர் குறிப்பிட்டிருந்தார், துருக்கிக்கும் இஸ்ரேலுக்கும் இடையிலே அவ்வப்போது பனிப்போர் போன்ற வார்த்தை பிரயோகங்கள் இடம்பெற்றுக் கொண்டுதான் இருக்கும். ஏற்கனவே துருக்கி மீது ஒரு சொற்சமரை முன்னெடுத்திருந்தார் இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு. அதற்கு மறுதாக்குதலை வார்த்தைகளால் வதம் செய்திருந்தார் துருக்கி ஜனாதிபதி ரஜப் தய்யிப் அர்துகான் அவர்கள். இந்த நிலையிலே பலஸ்தீனத்தினுடைய ஹமாஸ் அமைப்பு உள்ளிட்ட காசா பகுதி மக்களுக்கு வழங்குகின்ற தொடர் ஆதரவை தான் வழங்குகிறேன் என்கின்ற ஒரு விடயத்தை தொடர்ந்தும் வலியுறுத்தி வருகிறார் துருக்கி ஜனாதிபதி. இப்போது 2 தினங்களுக்கு முன்னர் இந்த சம்பவம் இடம்பெறுவதற்கு 2 தினங்களுக்கு முன்னர், அதாவது இந்த அதிகார பரவலாக்கல் அல்லது அதிகார முறைமை என்பது ஜனாதிபதியின் கைகளுக்கு வருகிறது, அதற்கு 2 தினங்களுக்கு முன்னர் இஸ்ரேல் காசாவின் மீதான தாக்குதலை தொடர்ந்து துருக்கியின் மீதும் தாக்குதலை நடாத்தலாம் என்ற ஒரு நிலைமை இருக்கிறதாகவே அதற்கு நாங்கள் முகம் கொடுப்பதற்கு தயாராக இருக்க வேண்டும் என்ற ஒரு அறிவிப்பை துருக்கி ஜனாதிபதி செய்திருந்தார். இந்த நிலையிலே பயங்கரவாத தேசமான இஸ்ரேலை அழிக்கின்ற செயற்பாடு துருக்கி எப்போதுமே வார்த்தைகளில் சொல்லிக் கொண்டிருக்கும். ஆனால் நேரடியான தாக்குதல்கள் இரு நாடுகளுக்கும் இடையில் இதுவரை இடம்பெற்றது கிடையாது. ஆனால் துருக்கி பல்வேறு பொருளாதார அதாவது தொடர்புகளை இப்போது இடைநிறுத்தி வைத்திருக்கிறது இஸ்ரேலுடனான. இந்த நிலையிலே துருக்கி ஜனாதிபதியினுடைய இந்த அதாவது அதிகாரத்தை போர் பிரகடனம் செய்வதற்கான அந்த அதிகாரத்தை தன் வசப்படுத்தி கொண்டமை என்பது இப்போது பேசு பொருளாக மாறி இருக்கிறது. அது சில வேளை இஸ்ரேலினுடைய அந்த அறிவிப்பு, அதாவது இஸ்ரேல் ஏற்கனவே குறிப்பிட்டிருந்தது துருக்கி தேவையற்ற விதத்திலே காசா விடயங்களிலே தலையிடுகிறது என்ற ஒரு அறிவிப்பை செய்திருந்தது. அதற்கு ஒத்த ஒரு அறிவிப்பு. அதன் பிறகு இப்படி ஒரு சம்பவம் இடம்பெற்றிருக்கிறது என்பது இஸ்ரேலுக்கு மறைமுகமாக துருக்கி ஒரு விடயத்தை கற்பிக்கிறதா என்ற ஒரு அரசியல் ரீதியான கேள்வியை எழுப்ப தோன்றுகிறது. அதாவது யுத்தத்திற்கு துருக்கி ஆயத்தப்படுத்துகிறதா தன்னை என்பதனை தான் இப்போது எல்லோரும் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். ஏனென்றால் துருக்கி ஜனாதிபதி கூட குறிப்பிட்டிருந்தார், இஸ்ரேல் எம்மை தாக்கினால் அதற்கு நாங்கள் ஆயத்தமாக இருக்க வேண்டும் என்ற ஒரு அறிவிப்பையும் செய்துவிட்டு இந்த அதிகாரத்தையும் இப்போது தன் வசப்படுத்தி இருப்பது என்பது இப்போது இந்த கேள்வியை மேலும் உறுதிப்படுத்துகிறது. ஆனால் இஸ்ரேல் மீதான தாக்குதல் என்பது இப்போது துருக்கியின் புறத்திலிருந்தும் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றனவா என்ற ஒரு கேள்வியை இப்போது விமர்சகர்கள் மத்தியில் ஏற்படுத்தி விட்டிருக்கிறது இந்த சம்பவம். எதேவாறாக இருந்த போதிலும் இது இஸ்ரேலை மற்றொரு முறை இன்னும் ஒரு புறத்தால் சிந்திக்க தூண்டுகிறது என்பதற்கான ஒரு சம்பவமாக எங்களால் கருதக்கூடியதாக இருக்கிறது. ஏன்னால் உங்களுக்கு தெரியும், பலஸ்தீனத்தினுடைய ஹமாஸ் அமைப்பு ஒரு புறம், ஹிஸ்புல்லாக்கள் இன்னும் ஒரு புறம், ஹவுதிக்கள் இன்னும் ஒரு புறம், ஈரான் இன்னும் ஒரு புறம். இப்படி இருக்கின்ற சந்தர்ப்பத்தில் துருக்கி நேட்டோவினுடைய ஒரு மிக முக்கிய அமைப்பு, அது இஸ்ரேல் மீது அல்லது இஸ்ரேல் தாக்கிய பிறகு ஒரு தாக்குதல் என்ற ஒரு இரண்டு முறைமைகளில் ஏதேனும் ஒரு முறையை கையாள முற்பட்டால் அது மிகப்பெரிய ஒரு சரிவை இஸ்ரேலுக்கு ஏற்படுத்தும் என்பதனை தான் எல்லோரும் கருதுகிறார்கள். ஆகவே இந்த சம்பவம் அதற்கு ஒரு முதல் முயற்சியாக அல்லது ஒரு முன்னெடுப்பாக இருக்குமா என்பதுதான் இப்போது எல்லோருக்குள்ளும் இருந்திருக்கக்கூடிய சந்தேகமாக இருக்கிறது. பொறுத்திருந்து பார்க்கலாம். தொடர்ந்து இணைந்திருங்கள் நேயர்களே.